பொருளாதாரத்தை முடக்கிடுவோம். இருப்பதா இருப்பதா தமிழர்களை கொலை செய்யும் இலங்கை நாட்டின் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருப்பதா? இருப்பதா இருப்பதா தமிழர்களை கொலை செய்யும் இலங்கை நாட்டின் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருப்பதா? முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம், இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம். தமிழ்நாட்டில் இயங்கி வரும் தமிழர் விரோத இலங்கை அரசின் பொருளாதார கட்டமைப்புகளை இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம். இந்திய அரசே, தமிழக அரசு, இந்திய அரசே, தமிழக அரசு, பதிவு செய், பதிவு செய். எண்ணூற்றி ஐம்பது தமிழக மீனவர்களை படுகொலை செய்த இலங்கை அரசின் மீது சர்வதேச நீதிமன்றத்தில் கொலை குற்றம் பதிவு செய், பதிவு செய், பதிவு செய். ஐநா சபையை பதிவு செய். தமிழக மீனவர்களை கொல்லுகின்ற இலங்கை அரசு மீது சர்வதேச நீதிமன்றத்தில் கொலை குற்றம் பதிவு செய். விதித்திடு, விதித்திடு. தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில், தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் அனைத்து கட்சி தீர்மானம் முடிவை ஏற்றுக்கொண்டு இனவெறி இலங்கை அரசை பொருளாதார தடை விதித்திடு. இலங்கை மீது பொருளாதார தடை விதித்திடு. இந்திய அரசு, மோடி அரசு, இடிக்குதா, இடிக்குதா? தமிழ்நாட்டு மீனவர்களால் கிடைத்திடும் வரிப்பணம் இடிக்குதா, இடிக்குதா? இந்திய அரசு, மோடி அரசு, இடிக்குதா, இடிக்குதா? தமிழ்நாட்டு மீனவர்களால் கிடைத்திடும் வரிப்பணம் இடிக்குதா, இடிக்குதா? கசக்குதா, கசக்குதா? வரி கொடுக்கும் மீனவர்களை படுகொலை செய்யும் இலங்கை அரசை கேள்வி கேட்கவும் கண்டிக்கவும் கசக்குதா? போடாதே, போடாதே.
இரட்டை வேடம் போடாதே. மோடியே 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 மோடியே, போடாதே போடாதே, இரட்டை வேடம் போடாதே. குஜராத் மீனவர் படுகொலைக்கு பொங்கி எழும். குஜராத் மீனவர் படுகொலைக்கு பொங்கி எழும். மோடி அரசு, மோடி அரசு, தமிழக மீனவர் படுகொலைக்கு மௌனம் காக்கும் மோடி அரசு, மோடி அரசு, போடாதே போடாதே, இரட்டை வேடம் போடாதே. இந்திய அரசு, மோடி அரசு, கொள்கை முடிவு கொள்கை முடிவு எடுத்திடு. இந்திய அரசு, மோடி அரசு, கொள்கை முடிவு எடுத்திடு. தமிழர்களை படுகொலை செய்யும் சிங்கள இனவெறி கொள்கை முடிவு எடுத்திடு. இனவெறி செய்கின்ற இலங்கை நாட்டை நட்பு நாடு என்று கொள்கை முடிவு எடுத்திடு.